இன்னைக்கு சாம் கரன் கட்டி காப்பாத்தி வச்சிருந்த இன்னிங்ஸை இப்படி பொட்டுன்னு போட்டு உடச்சிட்டிங்களேயா. இப்படி வந்து சிஎஸ்கே பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு சிஎஸ்கேவோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் பஞ்சாப்க்கும் நடக்கிற மேட்ச்ல பஞ்சாப் டாஸ் வின் பண்ணி அதிசயமா பவுலிங் சூஸ் பண்ணாங்க. எப்பயுமே பேட்டிங் தான் சூஸ் பண்ணுவாங்க, ஆனா இந்த தடவை என்னமோ பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. சரி, சிஎஸ்கேவோட பேட்டிங் அதிரடியா இருக்கும், ஷேக் ரஷீதும் ஆயுஷ் மாத்ரேவும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்து ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா இது வரைக்கும் இந்த சீசன்ல அவங்களுக்கு என்ன பண்ணேன், ஒன்றும் பண்ணல, இந்த மேட்ச்ல நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவரும் வேகமாகவே நடைய கட்டிட்டாரு. இதனால இன்னைக்கு சிஎஸ்கே 48 ரன்னுக்கே 3 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் சாம் கரனும் டெவால்ட் பிரேவிஸும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. பிரேவிஸ் வந்து மனுஷன் அதிரடி காட்டினாரு. அப்படியே உங்க ரெண்டு பேரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது டெவால்ட் பிரேவிஸ் வேற ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனா என்னப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சாம் கரன் இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி அதிரடியா விளாண்டு 80 ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருந்தாரு. அப்பதான் நம்ம எல்லாரும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், எப்படியும் சாம் கரன் செஞ்சுரி அடிச்சிருவாரு, சிஎஸ்கேவும் இன்னைக்கு முதல் முறையா 200 ரன்னுக்கு மேல எடுக்க போறாங்க, அப்போ அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசாசியா காத்துட்டு இருந்தோம். அப்பதாங்க அந்த ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி மார்க்கோ ஜான்சன் வந்து சாம் கரனோட விக்கெட்டை வந்து தூக்கி போட்டாரு. அதுக்கப்புறம் சிஎஸ்கேனால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. சாகல் தான் அதிரடி காட்டினாரு மனுஷன். 19வது ஓவர் பவுலிங் போட வந்தவர் ஒரே ஓவரில் அடுத்து அடுத்து 4 விக்கெட் எடுத்து தாக்கி விட்டாருங்க. ஃபர்ஸ்ட் தோனியை வந்து அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் தீபக் ஹூடா, அன்சுல் கம்போஜ்னு சொல்லி ஹேட்ரிக் விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. இதனால சிஎஸ்கேனால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. 190 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே சிஎஸ்கேவை என்னதான் சொல்றதுன்னு தெரிலங்க. இன்னைக்கு சிஎஸ்கேவோட பேட்டிங் நல்லா இருந்துச்சு. சாம் கரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அப்படியே அந்த இன்னிங்ஸை வந்து கண்டினியூ பண்ணி பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் வந்து கொஞ்சம் கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே அழகா 200 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்திருப்பாங்க. நம்மளும் இதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு ஆசையா இருந்தோம். ஆனால் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஐயோ நாங்கள் 200 ரன்னுக்கு மேலே எடுத்தா பெரிய தெய்வ குத்தம் ஆயிருப்பா, நாங்கள் 200 ரன்னுக்கு மேலாம் எடுக்கக்கூடாது, நாங்கள் சொதப்புனா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு கடைசியில் சொதப்பி 190 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருக்காங்க. பஞ்சாப் வேற இருக்க வெறி எல்லாத்தையுமே சிஎஸ்கே கிட்ட காட்டி இன்னைக்கு மேட்சை வின் பண்ணி பிளே ஆஃப் வாய்ப்பை பிரகாசப்படுத்தணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்படி பேட்டிங்ல சொதப்பியிருக்காங்க, பவுலிங்லேயாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.